வணக்கம் மாணவர்களே, இன்றைய தலைப்பு கிரகணத்தை கணிதத்தால் ஆராய்வோம். நமக்கு சூரிய கிரகணம் தெரியும், சந்திர கிரகணம் தெரியும். ஆனால் இந்த கிரகணத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய கணித கோட்பாடுகளை பற்றி தெரியுமா? வாங்க, அதை தளத்தில் எந்த ஒரு ரெண்டு புள்ளிகள் வழியாகவும் ஒரு நேர்கோட்டு வரைய முடியும்.
ஒரு பற்றி தெரிஞ்சுக்கலாம்.
அதுவே இந்த தளத்தில் இந்த மூன்று புள்ளிகளை பாருங்களேன். இந்த மூன்று புள்ளிகள் வழியாக ஒரு நேர்கோட்டு வரைய முடியுமா? வரைய முடியாது. சரி, இந்த தளத்தில் இந்த மூன்று புள்ளிகள் வழியாக ஒரு நேர்கோட்டு வரைய முடியுமா? வரைய முடியும். சொல்லுங்க சாரா.
சார், இந்த நேர்கோட்டு புள்ளிக்கும் கிரகணத்திற்கும் அப்படி என்ன சார் தொடர்பு இருக்கு?
தொடர்பு இருக்கு. இந்த சூரியன், சந்திரன், பூமி இந்த மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வந்தால் மட்டும்தான் கிரகண அமைப்பு ஏற்படும். சூரியனை ஒரு புள்ளியாகவும் சந்திரனை ஒரு புள்ளியாகவும் பூமியை ஒரு புள்ளியாகவும் எடுத்துக்கலாம். அப்போது இந்த சூரியன், சந்திரன், பூமி இந்த மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வந்தால் மட்டும்தான் கிரகண அமைப்பு ஏற்படும். நேர்கோட்டு புள்ளிகளுக்கு கிரகண அமைப்பு ஒரு மிகச்சிறந்த உதாரணம். சொல்லுங்க சாரா.
சார், சூரிய கிரகணம் என்றால் என்ன? சந்திர கிரகணம் என்றால் என்ன? இந்த நேர்கோட்டு அமைப்பு எவ்வளவு நேரம் நடைபெறும்?
சூரிய கிரகணம் என்றால் என்ன? சூரியனுக்கும் பூமிக்கும் நடுவில் நிலவு வந்ததுன்னா அதுதான் சூரிய கிரகணம். சந்திர கிரகணம் என்றால் என்னன்னு கேட்டிங்கன்னா, சூரியனுக்கும் நிலவுக்கும் நடுவில் பூமி வந்ததுன்னா அதுதான் சந்திர கிரகணம். இந்த நேர்கோட்டு அமைப்பானது எவ்வளவு நேரம் நடைபெறும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்ச நேரம் தான் நடைபெறும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த சூரியன், சந்திரன், பூமி இந்த மூன்றும் அதன் அதன் சுற்றுப்பாதைகளில் நேர்த்தியாக சுழல்வதால், எப்படிங்க நேர்த்தியாக சுழல்வதால் இந்த நேர்கோட்டு அமைப்பானது கொஞ்ச நேரம் மட்டும்தான் நடைபெறும். சரி, இதை பற்றி எந்த ஆண்டில் எந்த கிரகணம் நடைபெறும் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கோள முக்கோணவியல், அதாவது ஸ்பெரிக்கல் ட்ரிக்னாமெட்ரி அப்படின்ற கணித பிரிவு நமக்கு உதவுது. சூரியன் பூமியை விட மிகவும் பெரியது. அதே மாதிரி நிலவு பூமியை விட மிக மிக சிறியது. அதுபோல் நிலவு பார்த்திங்கன்னா சூரியனோட ஒப்பிடும்போது பன்மடங்கு சிறியது. அப்படி இருக்கும்போது சூரிய கிரகணம் ஏற்படும் போது சூரியனுக்கும் பூமிக்கும் நடுவில் நிலவு வந்ததுன்னா அதை சூரிய கிரகணம்னு சொல்கிறோம். அப்போ எப்படி ஒரு சின்ன நிலவு ஒரு பெரிய சூரியனை மறைக்க முடியும்? அதாவது ஒரு சின்ன பந்து எப்படி ஒரு பெரிய பந்தை மறைக்க முடியும்? இதுக்கான விளக்கத்தை கணிதத்தின் மூலம் பார்க்கலாம். இப்போது சூரியனுக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட தொலைவு பார்த்திங்கன்னா 930 லட்சம் மைல்கள், அதாவது 9 கோடியே 30 லட்சம் மைல்கள். பன்னாட்டு எண்முறையில் சொல்லணும்னா 93,000 மில்லியன் மைல்கள். சரி, இப்போ பூமிக்கும் நிலவுக்கும் இடைப்பட்ட தொலைவு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 2.4 லட்சம் மைல்கள், அதாவது 2,40,000 மைல்கள். பன்னாட்டு எண்முறையில் சொல்லணும்னா 240,000 மைல்கள். நிலவினுடைய விட்டம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2170 மைல்கள். இந்த மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இருப்பதால் பூமி நிலவு சார்ந்த முக்கோணமாக இருக்குது. அதே மாதிரி பூமி சூரியனை சார்ந்த முக்கோணமாக வடிவொத்த முக்கோணமாக இருக்குது. இங்கிலீஷில் சொல்லணும்னா சிமிலர் ட்ரையாங்கிள்ஸ். சரி, இப்போ சூரியனுடைய விட்டத்தை எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். அப்போ எக்ஸ் டிவைடட் பை நிலவின் விட்டம் is equal to சூரியனுக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட தொலைவு, அதே மாதிரி பூமிக்கும் நிலவுக்கும் இடைப்பட்ட தொலைவு. இப்போ எவ்வளோ வருது பாருங்கள். எக்ஸ் டிவைடட் பை 2170 is equal to 93,000 million மைல்கள் டிவைடட் பை 240,000 மைல்கள். அப்போ எக்ஸ் எவ்வளோ வருது? 8,40,875 மைல்கள். அதாவது சூரியனுடைய விட்டம் 8,40,875 மைல்கள். சரி, இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய தொலைவு மற்றும் அதனுடைய விட்டத்தின் தகவு எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 110.599. அதே போல் பூமியை பொறுத்த வரைக்கும் நிலவினுடைய தொலைவு மற்றும் அதனுடைய விட்டத்தின் தகவு எவ்வளோ வருது பார்த்தீங்கன்னா அதே 110.599. மாணவர்களே, இந்த ரெண்டு தகவுகளும் பார்த்தீங்கன்னா சமமாக இருக்குது. இதனால தான் நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்போது சூரியனும் நிலவும் ஒரே மாதிரியாக தோன்றுகிறது. சரிங்களா? இந்த கணித அடிப்படையில் சொல்லணும்னா ஒரு மிகப்பெரிய விமானம் வானத்தில் பார்க்கும்போது மிக சின்னதாக தெரியுது. மீண்டும் ஒரு புதிய தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.